நம்முடைய முன்னோர்கள் தகப்பனார், தாயார், தாத்தா, பாட்டி போன்ற நமக்கு யாரெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் இருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் ஸ்ராத்தங்களை விடாமல் செய்யணும். அவளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளெல்லாம் நல்ல முறையில் செய்யணும். பித்திருக்கர்மாக்களை அதை விட்டுட்டாக்க தோஷம். அதுதான் பித்ரு சாபம்னு அர்த்தம். சாபம் கொடுக்கறதுனால சாபம் அல்லது, விடுறதுனால வந்த தோஷம். அவைகளை நீக்கி விடுறதுக்காக ராமேஸ்வரம் போய் திலஹோமம் பண்ணி சமுத்திர ஸ்நானம் பண்ணி திலஹோமம் பண்ணினால், எள்ளு ஹோமம் பண்ணினால் ரொம்ப விசேஷம். வீட்டில் திலஹோமங்கள்லாம் பண்ணக்கூடாது, சமுத்திரத்துலேயோ க்ஷேத்திரத்தில் தான் பண்ணணும். அதனால் ராமேஸ்வரம் போய் சேது ஸ்நானம் பண்ணி சமுத்திர ஸ்நானம் பண்ணி அங்கே திலஹோமம் பண்ணினால் பிதிரு பிது பிதிரு தோஷங்கள் நிலகும், பித்ரு சாப தோஷங்கள் விலகும். சாபம் ஒன்றும் கொடுக்கல அவங்க. நாம் நம்முடைய முன்னோர்கள் செய்த கடமையை மாறியதுனால தவறுனால அந்த தோஷம் வருது. அந்த கடமையை சமுத்திர ஸ்நானம் மூலம் ஸ்நானம் பண்ணிவிட்டு தொடர்ந்து செய்தால் அந்த தோஷங்கள்லாம் வராது.